விவசாய பெருங்குடி மக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் மீடியா நண்பர்களுக்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் ஈரோடு மாவட்டம் நம்பியூர் வட்டம் காவலிபாளையம் ஏரியாவில் ஒரு 2.5 ஏக்கர் தோட்ட நிலம் பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா தோட்டம் வந்து நல்லா செவ்வக டைப்பில் எந்த மூலையும் கட்டாகாமல் நல்லா ஒரே நேருக்கு நேராக ஒரு நல்ல ஒரு நீள அகலம் கொண்ட ஒரு தோட்டமாக பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இப்போ இந்த தோட்டத்துக்கு உண்டான குபேர மூலையில் தான் நாம் நிற்கிறோம். இது உழவு ஓட்டி விட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து பக்கத்து காடு. பக்கத்து காட்டு மண்ணை பாருங்கள், நல்ல மண், களிமண் கலந்த செம்மண் மாதிரி. இந்த பக்க பகுதியில் பார்த்திங்கன்னா காட்டுக்கு தெற்கு சைடு சோளம், மாட்டு சோளம் பயிர் பண்ணிக்கிறாங்க. இப்போ நீங்கள் இந்த ஓட்டுன காடு வந்து இந்த தோட்டத்துக்கு மேற்கு சைடு உள்ளது. இந்த லைன் தென்னை மரமெல்லாம் வந்து இந்த காட்டுக்கு நான் பார்க்க வந்த காட்டுக்கு சேர்ந்ததாங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா ஒரே செவ்வக டைப்பில் கிழக்கு சரிவில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம குபேர மூலையிலிருந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரே நேருக்கு நேராக பாருங்கள், அக்னி மூலை வரைக்கும். அக்னி மூலையும் ஜல மூலையும் ரோடு பேஸில் வந்துடுதுங்க. காடு வந்து ரோடு பேஸ் தாங்க. இப்போ நம்ம குபேர மூலையிலிருந்து பார்த்திங்கன்னா வாயு மூலைக்கு அப்படியே போகிறோம். அதுலேயும் ஒரே நேரு தான், எந்த பெண்டோ கிராஸாக கிடையாது. இந்த லைனில் பார்த்திங்கன்னா ஒரு 10 தென்னை மரம் வந்துடும். மொத்தமாக வந்து இந்த காட்டுக்கு ஒரு 20 தென்னை மரம் தான் வருதுங்க. காய்ப்பு மரம் ஒரு 20 தென்னை மரம் தான் வருது. இது தண்ணி சோர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ஒரு போரு ஒரு கிணறு தனிப்பட்ட முறையில் வந்துடுங்க. அதுக்குண்டான 5 HP service free சர்வீஸும் வந்துடும். பார்த்திங்கன்னா இது வந்து அண்ணன் தம்பி இது பங்குங்க. ஆளுக்கு ஒவ்வொரு 1.25 1.25 ஏக்கரு. அவங்க 2 பேருமே வந்து விருப்பப்பட்டு மொத்தமாக தான் கொடுக்குறாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு ஒரே இனமாக வந்து 2.5 ஏக்கர் ஆகும். அந்த கிணறும் வந்து எல்லாமே தனிப்பட்ட முறையிலே வந்துடும், 2 பேரும் சேர்ந்து கொடுக்கறதுனால. அதனால் தனி கிணறு, தனி போர், தனி சர்வீஸ் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. இப்போ நீங்கள் குபேர மூலையிலேருந்து வாயு மூலைக்கு பார்த்தீங்க, குபேர மூலையிலிருந்து அக்னி மூலைக்கு பார்த்தீங்க. இப்போ வாயு மூலைக்கு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா அக்கம் பக்கத்தில் மக்காச்சோளம் பயிர் பண்ணிக்கிறாங்க. அது அந்த பக்கம் மக்காச்சோளம், இந்த பக்கம் மாட்டு தீவனம். இதிலிருந்து பார்த்தீங்கன்னாலும் ஒரே நேரு தாங்க. இதிலிருந்து ஜலமூலை வரைக்கும் ஒரே நேரு தான். இந்த அடிமண் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. கரையா மண், அடிமண் வந்துங்க நல்லா செம்மண் மாதிரி குங்குமம் மாதிரி இருக்குதுங்க. கொஞ்சம் கருப்பு கலந்த மாதிரி செம்மண், களிமண் கலந்த செம்மண் அப்படி தான் வருது.
பக்கத்தில் இன்னமும் ஒரு மல்லிகைப்பூ, ஜாதி மல்லிகைப்பூ போட்டிருக்கிறாங்க. ஜாதி மல்லிகைப்பூ என்ன சாதின்னு கேட்காதீங்க, இது ஜாதி மல்லி. ஜாதி மல்லி பயிர் பண்ணிக்கிறாங்க. இதிலிருந்து அந்த வீடு ஒன்று தெரியுது பாருங்கள், தகர சீட்டு போட்ட வீடு. அந்த வீட்டு ஒழுக்கத்துக்குங்க, அந்த வீட்டுக்கு பின்னாடி பேக் சைடு, அதாவது தெற்கு சைடு அந்த புளி ஒரே நேருங்க, ஒரே நேரு. அந்த டிரான்ஸ்பாரம் தெரியுதுங்கள, அதான் வந்து தார் ரோடு. இந்த ஓடு போட்ட வீடு இருக்குதுல்ல, அந்த ஓடு போட்ட வீடும் வந்து இந்த காட்டுக்கு சேர்ந்தது தான். அதில் வந்து மாட்டு கட்டுத்தரையாக பயன்படுத்திக்கிறாங்க. எந்த மூலையும் கட்டாவில்லைங்க, நாலு மூலையும் நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. கிணறு பார்த்திங்கன்னா எந்த மூலைக்குமே சேராமல் நடு மையத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு, வடக்கு, கிழக்கு, மேற்குன்னு எதுக்குமே சேராது. நடு மையத்தில், தோட்டத்தினோட நடு மையத்தில் அமைஞ்சிருக்குது. இது தோட்டம்னாங்க வெள்ளாமை எதுவும் பண்ணல, அவங்க வந்து சரியான முறையில் பராமரிப்பு பண்ணல. இதாங்க கிணறு. கிணத்துல தண்ணி இருக்குதுங்க. எனக்கு வந்து சைடில் நின்று பார்க்குறதுனால தெரியல, ஒரு கல் எடுத்து போட்டு காட்டுறேன். காது காட்டுச்சுங்களா? தண்ணி இருக்குது, கம்ப்ரஸர்லாம் செட் பண்ணிக்கிறாங்க. பயன்பாட்டுக்கு இருக்குதுங்க. தண்ணி கிண்ணியெல்லாம் வந்து அப்படி போட்டு பயன்பாட்டுக்கெல்லாம் வச்சுருக்குறாங்க. பெருசாக அவங்க வெள்ளாமை பண்ணல. சர்வீஸ்க்கு வந்து ஒரு எல்டி லைன் ஒன்று காட்டுக்குள்ளே வருதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்டி லைன் ஒன்று காட்டுக்கு வடக்கு திசையில் ஒரு மூலையாக வந்து அந்த டிரான்ஸ்பாரத்துக்கு கிராஸ் ஆகி போகுது. விவசாய நிலத்துக்கு ஒன்றும் பெருசாக பாதிக்காது, இருந்தாலும் போகுதுங்கிறத உங்களுக்கு தெரியப்படுத்திடுறேன். பச்சை மிளகா பயிர் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். தண்ணி குறைவுங்கிறதுனால தான் அவங்க பண்ணலையா என்னமோன்னு தெரியல. நீங்கள் போர் ஒன்று ஓட்டிக்கலாம்.
பாருங்க, இந்த இடத்துல கொஞ்சம் உழவு ஓட்டி விட்ருக்க ஓட்டுனது கொஞ்சம் மண் தெரியுது. இந்த செம்மண் கலந்த களிமண் மாதிரி தான் வருது. அதனால் மண் ஒன்றும் குறைபாடு இல்லை, குறை சொல்கிற அளவுக்கு மண் இல்லைங்க, நல்ல மண் தான். ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 250 அடி வருங்க, 300 அடியாட்டம் வருங்க. தார் ரோடு முகப்பு ஒரு 300 அடியாட்டம் வருங்க. இந்த ஓடு போட்ட வீடு வந்து இதாங்க. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மாட்டு கட்டுத்தர மாதிரி உள்ளே வந்து கட்டுத்தரையை தான் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு வந்து மாட்டுக்கு தண்ணிக்கு தொட்டி. காடு வந்து நல்லா இருக்குதுங்க, எதுவும் குறைய சொல்கிற அளவுக்கு இல்லை. இந்த ரோடு பேஸில் வந்து காட்டுக்குள்ளேயே வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் ஒன்று வருது. தார் ரோடுங்க. தார் ரோடான்னு எங்களுக்கு தெரியாதுன்னு கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க, 2 நாளாக எனக்கு கொஞ்சம் 2-3 நாளாக உடம்பு சரியில்லை, சளி காய்ச்சல் தான். ஓரளவுக்கு பரவாயில்ல. அதனால தான் ஒரு 2 நாள் வீடியோவும் போடல. இப்போ தான் ஃபீல்டுக்கு வந்திருக்கிறேன். அதனால தான் கொஞ்சம் பேச்சு குரலெல்லாம் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். பாருங்கள், இதுதான் வந்து இந்த காட்டுக்குண்டான ஜலமூலைங்க. இதாங்க ஜலமூலை வந்து ரோடு பேஸில் நல்லா இந்த வீட்டுக்கு பின்னாடி அப்படியே ஒரே நேருக்கு நேராக அந்த வரப்பு அப்படியே நேருக்கு நேராக போய்க்குது. அந்த லாஸ்ட்டு தென்னை மரம் தெரியுதுங்களா, அது வரைக்கும். அதனால் காடெல்லாம் வந்து நல்ல ஒரு செவ்வக டைப்பில் நல்லா அமைஞ்சிருக்குதுங்க. சரியான முறையில் பராமரிப்பு இல்லை. வாங்கினீங்கன்னா செலவு பண்ணுறவங்க செலவு பண்ணால் காடு காடு மாதிரி இருக்கும். அந்த காட்டுக்குள்ளே இருக்கிற டிரான்ஸ்ஃபாரம். இதுதாங்க இந்த காட்டுக்குட்டான அக்கனி மூலைங்க. பாருங்கள், முதல்ல குபேர மூலையிலிருந்து நேராக காட்டியிருந்தேன். இப்போ அக்னி மூலையிலிருந்து குபேர மூலை நேராக பார்த்துட்ருக்குறோம். எந்த கிராஸும் இல்லைங்க, எல்லாம் நேராக தான் இருக்குது. காடு வந்து நல்லா இருக்குதுங்க. ஒரு செவ்வக டைப்பில் ரோடு பேஸில் நல்ல முறையாக அமைச்சிருக்குது. விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நம்ம அதிலிருந்து இன்னும் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஏரியாவில் இந்த தோட்டம் வந்து இந்த விலை உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்கள். இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிலம் சம்பந்தமாக உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ ஏதாவது தேவைப்பட்டால் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நிலம் தேவைப்படுற பட்சத்தில் உடனே யோசிக்காமல் எனக்கு ஃபோன் பண்ணுங்கள்.
பேசிக்கலாம் நேரில் காட்டுக்காரர்கிட்ட. வேறு ஒன்றும் சொல்கிறக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.